கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் நீதிமொழிகள் 2:7 வசனம். அவர் நீதிமான்களுக்கென்று மெய்ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாயிருக்கிறார். அல்லேலூயா. இந்த வசனத்தில் ரெண்டு காரியங்களை குறித்து பார்க்கிறோம். முதலாவது காரியம், ஆண்டவர் நீதிமான்களுக்கென்று மெய்ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார். அப்போ உலகத்தில் பொய் ஞானம் கூட இருக்கப்படுகிறது. மெய்ஞானத்துக்கு எதிர்ப்பதம் பொய் ஞானம். இது சாத்தான் கொடுக்கிறது. பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிறவன் அவன். ஆதி முதல் அவன் மனுஷ கொலை பாதகன் சொல்லி எல்லாம் பார்க்கிறோம். ஆக நம்முடைய ஆண்டவர் மெய்ஞானத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். யாருக்கு? நீதிமான்களுக்கு என்று அவர் மெய்ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார். நீதிமான் யார்? ஆண்டவருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்ட ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கற்பனைகளின்படி நடக்கிறவர்கள் நீதிமான்கள். இப்படிதான் வேதம் கூறுகிறது. ஆக அப்படிப்பட்டவர்களுக்கு ஆண்டவருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு அவர் என்ன செய்கிறார்? மெய்ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார். அது மாத்திரம் இல்லை, ரெண்டாவது அந்த வசனத்தில் உத்தமமாக நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாக இருக்கிறார். இல்லையா? உத்தமமாய், பரிசுத்தமாய், பிழையற்ற மக்களாய், அப்ரைட்டு ஆங்கிலத்தில் சொல்லலாம், பழுக்கற்ற. உதாரணத்துக்கு நம்ம வேதத்தில் பார்க்கும்போது தானியேலை குறித்து தான் பார்க்குறோம். உத்தமமாய் இருந்தார். அவரிடத்துல குற்றம் கண்டுபிடிக்கும்படி முகாந்தரம் தேடுறாங்க. ஒரு முகாந்தரத்தையும் அவங்க காணவில்லைன்னு சொல்லி பார்க்குறோம். அவன் உண்மை உள்ளவன். ஆகவே தானியேல் உத்தமமாய் இருந்தபடினால தானியேலுக்கு அவர் கேடகமாய் இருந்தார். சிங்க கெபில தூக்கி போடும்போது கூட கர்த்தர் சிங்கத்தின் வாயை அடைத்து காப்பாற்றினார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, இப்படி அநேக சாட்சிகளை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். நாமும் உத்தமமாக நடக்கும்போது தானியேலுக்கு மாத்திரம் இல்லை, சாத்ராக் மேஷாக் மாத்திரமல்ல, நமக்கும் அவர் கேடகமாக இருக்கிறார். அவர் பட்சபாதம் இல்லாத ஆண்டவர், உண்மையுள்ளவர், பொய்யுரையாத தேவன். ஆகவே நாமும் கூட இந்த தேவ மனிதர்களைப் போல, பரிசுத்தவான்களைப் போல நாம் உத்தமமாய் நடக்க புதிய ஆண்டில் சபதம் எடுப்போம். கடந்த ஆண்டில் எப்படியோ வாழ்ந்துட்டோம், இந்த புத்தாண்டில் சபதம் எடுப்போம். உத்தமமாய் வாழ்வேன், உத்தமமாய் கர்த்தரை பின்பற்றுவேன், உத்தமமாய் நடப்பேன்னு சொல்லி ஒரு சபதம் ஏற்போம். ஏற்று அதை நம்ம செயல்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி.
ஆமாண்டரே, நீர் ஆண்டவரே நீதிமான்களுக்கு என்று மெய்ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறீங்கப்பா. ஸ்தோத்திரம். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நீங்கள் கேடகமாக இருக்கிறீங்கன்னு சொல்லி பார்த்தோம். ஆகவே நாங்களும் உத்தமமாக நடந்து அந்த பாதுகாப்புக்குள்ளே வாழ உதவிச்சு இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.